கடைசி நேரத்துல துடிச்சு போய் nethran அவரு இறந்த செய்திய அவங்களுடைய மனைவி சொல்லும் போது ரொம்பவே வேதனையை கொடுத்துச்சு. உடல்நிலை சரியில்லாம ஒரு நாள் கூட ஃபீவர்க்காக கூட அவர் ஹாஸ்பிட்டல் போனது கிடையாது. அப்படி இருந்த அவரு கடைசி காலத்துல ரொம்ப துடிச்சிட்டாரு அப்படின்னு சமீபத்திய ஒரு பேட்டியில அவங்க சொல்லியிருக்காங்க. ராஜலட்சுமி அவங்க கொடுத்த ஒரு பேட்டியால இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? செந்தில் அவரு உடைச்சு பல உண்மைகளை சொல்லியிருந்தாரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். சீரியல் நடிகர் nethran இவர் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். nethran அவருடைய இறப்பு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஒரு நல்ல நடிகர், நிறைய படங்கள்லயும் நடிச்சிருக்காரு, நிறைய சீரியல்லையும் நடிச்சிருக்காரு. இப்படி இருந்த அவருக்கு வயது ரொம்பவே குறைவு. திடீர்னு எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு அதிர்ச்சி ஆகிற வகையில தான் இருந்துச்சு. nethran அவருக்கு வந்து கேன்சர் பாதிப்பு இருந்துச்சு. இதை அவங்களுடைய மகள்கள் ஒரு முறை வந்து பேட்டி கொடுத்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையிலிருந்து அவர் சரியாகி வந்துருவாருன்னு நினைச்சாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் அவர் இறந்துட்டாருன்னு செய்தி வந்து வெளியானதுமே எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. nethran அவங்களுடைய மனைவி nethran அவரை பத்தி பல உண்மைகளை சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேரும் காதலிச்சுதான் திருமணம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா தான் அவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இரண்டு மகள்கள் இருந்திருக்காங்க. குடும்பமா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்காங்க. ஆனா nethran அவர் அவருடைய ஹெல்த்தை கொஞ்சம் பாத்துக்காம விட்டதுதான் மிகப்பெரிய தவறா போயிருச்சு. nethran அவருக்கு அடிக்கடி வந்து வயிறு வலி இருந்திருக்கு. இந்த கொஞ்ச நாளாதான் ரொம்ப பெரிய பிரச்சனையை வந்து சந்திச்சிருக்காரு. அவர் வந்து ஹோமியோ இந்த மாதிரி மருந்துகளை தான் நம்புவாராம். ஃபீவர் அப்படின்னா கூட ஹாஸ்பிட்டலுக்கு போய் கூட ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டாராம். ஏன்னா இவங்களுக்கு சி செக்ஷன் நடந்ததுல இருந்து அவர் ரொம்பவே கோவப்பட்டு தான் அந்த மாதிரி மருந்துகளை எடுத்துக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம ஏன்னா நார்மல் டெலிவரி அப்படிங்கறத முன்னாடி நாள் சொல்லாம அடுத்த நாள் சி செக்ஷன் அப்படின்னு சொன்னதுதான் nethran அவருக்கு கோவத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறமா அவரு அந்த மருந்துகளை நம்புறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு இந்த வயிறு வலி அப்படிங்கிறதையும் ஆரம்ப கட்டத்திலே பார்த்திருந்தா கண்டிப்பா குணப்படுத்தியிருக்க முடியும். அவர் அந்த வயிறு வலியை தள்ளி போட்டுட்டே இருந்திருக்காரு. ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட அவருக்கு நிறைய முறை இந்த வயிறு வலி வந்திருக்கு. அந்த வயிறு வலி வந்த சமயத்துல கூட பசிக்கிறதுனாலதான் வயிறு வலிக்குதோ என்னமோன்னு நினைச்சிட்டு அதை வந்து வெளியே சொல்லாம கூட இருந்திருக்காரு. அடிக்கடி சாப்பிடுவாரு. சாப்பிட்டா சரியா போயிருது, பசி அதனாலதான் எனக்கு இப்படி வலிக்குது அப்படின்னு எல்லாம் கூட அவர் சொல்லியிருக்காராம். ஆனா ஒரு கட்டத்துல ரொம்ப அவர்னால வலி தாங்க முடியாம இருந்திருக்கு. இதுக்கு மேல நீங்க இப்படியே வலியோட இருக்க கூடாது அப்படின்னு மனைவியும் மகள்களும் சேர்ந்துதான் வாங்க போய் என்னன்னு ஸ்கேன் பண்ணி பாத்துருவோன்னு சொல்லி ஸ்கேன் பண்ண கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது கேன்சர் இருக்க உண்மையே. அதுவும் இவருக்கு வந்து கடைசி ஸ்டேஜ், அதாவது அட்வான்ஸ்டு ஸ்டேஜ்ல வந்து கேன்சர் இருந்தது அப்ப கூட தெரியலையாம், கடைசியில தான் தெரிய வந்திருக்கு. nethran அவருக்கு இப்படி கேன்சர் இருக்கிறத சொன்னதுமே அவங்களால பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல வச்செல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி நேரா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்களாம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்காங்க.
அங்க சர்ஜரி எல்லாம் பண்ணிருக்காங்க. சர்ஜரி பண்ணதுமே அவரோட வயிறு பாதியை எடுத்துட்டாங்களாம். அடுத்த நாள் திடீர்னு அவருக்கு வயிறு ரொம்பவே வீங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுல அவருக்கு சர்ஜரி பண்ணி ஸ்டிச்சிங் போட்டது எல்லாமே அப்படியே பிரிஞ்சு அதுல இருந்து தண்ணி வரலாம் ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப துடிச்சு போயிட்டாரு. என்ன பண்ணியும் வந்து காப்பாற்ற முடியல. சொல்லப்போனா அவருக்கு மறுபடியும் ஸ்டிச் பண்றது, அது பிரியறது, ஏன்னா அந்த வயிறு வீங்குறதுனால அந்த பிரிஞ்சு போறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ரொம்பவே இருந்துச்சு. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா ரொம்ப பாடாப்பட்டுட்டாரு. அவ்வளோ வலி வேதனை, அதெல்லாம் கடைசி நேரத்துல தாங்கிக்கவே முடியல. நிறைய பேர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எங்ககிட்டயும் பணம் காசெல்லாம் இல்லைங்க, நாங்களும் ரொம்ப பிரச்சனையில தான் இருக்கோம், அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்லாம் எங்களால பார்க்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி nethran அவருடைய மனைவி பல உண்மைகளை உடைச்சு பேசியிருந்தாங்க. ஆனா அவருடைய இறப்புக்கு அப்புறமா நான் வந்து இப்ப என்னோட வேலையை பார்த்தாதான் எனக்கு அடுத்து எல்லாமே பண்ண முடியும், அதனால ஷூட்டிங்க்கு நான் போயிட்டேன். கணவர் இறந்த கொஞ்ச நாள்லயே இப்படி இவங்க வந்து ஷூட்டிங் போறாங்க இப்படின்னு எல்லாம் தேவையில்லாம என்னை பத்தி நிறைய பேசுறாங்க. அதெல்லாம் ரொம்ப வேதனையா இருந்துச்சு. நிறைய பேர் ஏதேதோ பேசுறாங்க, அதெல்லாம் கேட்கவே முடியல. ஒரு கட்டத்துல நான் ரொம்ப உடைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி nethran அவருடைய மனைவி பல உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. வெளியே இருந்து பாக்குற எல்லாருக்குமே, பேசுறவங்களுக்கும் எதுவும் தெரியாது, அந்த கஷ்டத்தை அனுபவிச்ச அவங்களுக்கு மட்டும்தான் அதோட வலி புரியும். ஆனா அவங்க சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே வேதனையா தாங்க இருந்துச்சு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்துல senthil rajalakshmi அவங்க நிறைய பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு பேட்டியில அவங்களுடைய வாழ்க்கையை பத்தி பேசியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வீடெல்லாம் கட்டும்போது இஎம்ஐ போட்டு தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுல அந்த ஒரு சில விஷயத்தை மட்டும் எடுத்து இவங்க கடன் தொல்லையால பாதிக்கப்பட்டு நிறைய பிரச்சனையில இருக்காங்கன்னு சமூக வலைதளங்கள்ல பரப்ப ஆரம்பிச்சுட்டாங்களாம். இதை பத்தி பேசும்போது செந்தில் அவர் சொன்னாரு, நாங்க சொன்ன அந்த விஷயத்த நிறைய பேர் வந்து நாங்க ரொம்ப கடன்ல தவிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. பசங்க கூட அம்மாவும் அப்பாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பயந்துக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எங்களை பார்த்து நாங்க கடல்ல இருக்கோன்னு வதந்திய வந்து பரப்பி விட்டுட்டாங்க. இந்த மாதிரி எங்களோட குடும்பத்தை பத்தி நிறைய வதந்திகளை பரப்பி விடுறாங்க. நாங்க பேட்டி கொடுத்தாலே அது வேற மாதிரி பிரச்சனையாயிருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.